இந்த ஆசீர்வாதமான காலை ஜெபமும் வேத தியானமும் உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தையே முற்றிலுமாய் மாற்றிவிடும். நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பாருங்கள், இந்த ஆசீர்வாதமான காலை ஜெபமும் தியானமும், ஐயா, அந்த கர்த்தருடைய வார்த்தை, நீங்கள் எதை தியானிக்க போகிறீர்களோ அந்த அற்புதமான தியானம், கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் கேட்டு அதன்படி ஜெபிக்கும் பொழுது, கேட்டு அந்த வார்த்தைகளை இருதயத்திலே வாங்கி கொண்டு அதை முழு மனதோடு விசுவாசித்து ஏற்றுக்கொண்டீர்களானால் இந்த ஜெபம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தையே மாற்றிவிடும். பாருங்க, கர்த்தர் எத்தனை ஒரு அற்புதமான காரியத்தை மனிதர்களுக்கு வைத்திருக்கிறார். ஐயா, அந்த சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், ராஜாதி ராஜா, ராஜாக்களின் நடைகளை தன் கையிலே நீர்க்கால்களை போல வைத்திருந்து தனக்கு இஷ்டமானபடி அதை திருப்புகிறவர், ராஜாக்களின் சுவாசங்களை கையிலே வைத்திருக்கிறவர் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்தான் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறவர். இவரே சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேரானவர். சகலத்தையும் காணப்படுகிறவைகள், காணப்படாதவைகள், தோன்றினவைகள், தோன்றாதவைகள் எல்லாவற்றையும் படைத்து காத்து வருகிற இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் என்னவா இருக்கிறார், எங்கே இருக்கிறார் பாருங்க. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எத்தனை பேறு பெற்றவர்கள் பாருங்கள். எத்தனை ஒரு மகிமையான மகிமையான கிருபைகளை, ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள அழைக்கப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்கள் நடுவிலே, உங்க குடும்பத்தில, உங்க வாழ்க்கையில, ஈவன் உங்க சொந்த வாழ்க்கையில, உங்க தொழில் ஊழியங்களிலே அவர் உலாவி உங்கள் தேவனாயிருப்பார். ஐயா, நாம் நானும் நீங்களும் அவருடைய சொந்த ஜனமாய், அவருடைய வீட்டாராய், அவருடைய பரிசுத்த ஜாதியாய், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய், ஒரு சோசன் ஜெனரேஷனாய் இருப்பீர்கள். இதை போன்ற ஒரு பெரிய பாக்கியம் உலகத்திலே கிடையாது. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் கொடுக்கும் ஒரு மாற்றம், ஐயா, இது போன்ற ஒரு அற்புதமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலே வரும் பொழுது என்னவெல்லாம் சம்பவிக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எனக்கு தெரியும், நாம் அறிந்திருக்கிறோம், அநேகர் நம் மத்தியிலே அநேக பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு அற்புதமான மகிமையான வாழ்க்கையை எதிர்பார்க்கவோ விசுவாசிக்கவோ நினைக்கவோ முடியாத ஒரு சூழ்நிலையிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்கோ ஒரு மூலையில் யார் யாருக்கு அடிமைத்தனத்திலோ கீழோ அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஐயா, இன்னும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அநேக காரியத்தை குறித்து பயப்படுகிறவர்களாய் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதை அந்த எத்தனையோ நெருக்கங்களும் உபத்திரவங்களும் போராட்டங்களும் பாருங்க நம்மை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை பாடுகளில், உபத்திரவங்களில், கஷ்டங்களில், கண்ணீர்களில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். பாருங்க, அவர் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பார். ஐயா, இதை போன்ற ஒரு பெரிய பாக்கியம் உலகத்திலே எங்குமே இல்லை. நீங்க ஒன்றுமே இல்லை என்றாலும் பாருங்க, ஒன்றுமே உங்களுக்கு இல்லை, ஒன்றுமே கிடைக்கவில்லை, உங்களுக்கு யாருமே தெரியாது என்றாலும் ஒரு அற்புதமான காரியம் இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் அறிந்த, எல்லாவற்றையும் படைக்க, சிருஷ்டிக்க, உருவாக்க வல்லமை உள்ள தேவன் உங்களோடு இருக்கும் பொழுது நீங்கள் எதற்காக பயப்பட வேண்டும்? இதை விசுவாசியுங்கள், இதை நம்புங்கள், இதை அறிக்கையிடுங்கள், இதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு ஷார்ட்டா ஒரு நல்ல சாட்சியை சொல்றேன். ரொம்ப அற்புதமான சாட்சி இப்பொழுது ஞாபகம் வருகிறது. நான் எத்த அந்த கென்யா தேசம் ஆப்பிரிக்காவில் இருந்து எத்தியோப்பியாவுக்கு பிளைட்ல போறதுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, எனக்கு எத்தியோப்பியா தேசத்திலே யாரையும் தெரியாது, எந்த கான்டாக்ட்ஸும் கிடையாது, எந்த அழைப்பும் கிடையாது. நானா போய் அந்த தேசத்திலே போய் ஊழியம் செய்வதற்கு போய் பார்க்க வேண்டும் என்று புறப்பட்டிருக்கிறேன். ஆனா நான் செய்த பெரிய தவறு, யாருமே தெரியாம எந்த அழைப்புமே இல்லாமல் போவது நல்லதல்ல, போக முடியாது, அது நல்ல பயணமும் இல்ல, அப்படி ஒரு விஷா கொடுக்க மாட்டார்கள். பாருங்க, இது போன்ற சூழ்நிலையிலே நான் ஏர்போர்ட்ல நின்றுட்டு இருக்கிறேன். எனக்கு முன்பாக ஒரு சகோதரன் நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் அப்படியே கருகருகருன்னு மனுஷன் இருக்கிறார். கண்கள்லாம் மீன் கண்கள் மாதிரி இருக்குது. அப்ப நான் நினைக்கிறேன், இவர் உண்மையா ஒரு நல்ல எத்தியோப்பியன் முன்னால நிற்காருன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்கிறேன், இந்த பிளைட் எத்தியோப்பியா போறது தானே நான் கேட்ட உடனே அவர் சொல்றாரு, எஸ், எத்தியோப்பியா போறது தான். நீங்க எந்த நாட்டுல இருந்து சொன்னார். நான் இந்தியால இருந்து அப்படின்னு சொன்னேன். இந்தியால இருந்து சொன்ன உடனே நான் சாட்டா சொல்றேன் விரைவா, இந்தியால சொன்னேன். அவரும் நானும் இந்தியா தான் அப்படின்னாரு. இந்தியாவா அப்படின்னு கேட்ட உடனே, எங்கன்னு கேட்ட உடனே, நான் தமிழ்நாடு. நானும் தமிழ்நாடு தான். ஓகே, தமிழ்நாட்டுல எந்த இடம் பக்கம் பாத்தீங்கன்னா, நான் வாழ்கிற பகுதியும் அவர் வாழ்கிற பகுதியும் ஒருவேளை ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருக்கிற மாதிரி பக்கத்துல வாழ்றவர். ஓ, உடனே அவரு, ஆ பிரதர், ஓகே, நீங்க எங்க போறீங்கன்னு கேட்டாரு. எங்க போறீங்கன்னு கேட்ட நான் எத்தியோப்பியா போறேன். ஓஹோ, இதுக்கு முன்ன போயிருக்கீங்களா? இல்ல. யாரையாவது தெரியுமா? இல்ல. ஏதாவது அழைப்பு இருக்கா? இல்ல. யாராவது உங்களை welcome பண்ணிருக்கிறாங்களா? உங்களுக்காக ஏதாவது அங்க ஆயத்தம் பண்ணிருக்காங்களா? ஒன்றுமே இல்ல. ஆ, அப்படின்னா எப்படி நீங்க புறப்பட்டீங்கன்னு கேட்டாரு. நான் அந்த அந்த நிமிஷத்துல சொன்னேன், எனக்கு யாரையுமே தெரியாது எத்தியோப்பியால. உண்மையான ஒரு அற்புதமான சாட்சியை சொல்லுகிறேன். எனக்கு யாரையுமே தெரியாது, எந்த மனிதனையும் தெரியாது, எந்த அழைப்பும் இல்லை. எனக்கு அது எங்க இருக்குது, எப்படி இருக்குது ஒன்றுமே தெரியாது. ஆனால் எனக்குள்ளே ஒருவர் இருக்கிறார், என்னுடனே ஒருவர் இருக்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருக்கு தெரியாதது அங்கே எதுவுமே இல்லை. அவருக்கு தெரியாத நபர் யாருமே இல்லை. அந்த மனுஷன் அப்படியே ஆச்சரியப்பட்டு விட்டார். ஒருவேளை அந்த செய்தி அவர் கூட கேட்கலாம். அவர் பெயர் பூபதி. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, அதுக்கு பிறகு அந்த மனுஷன் அவருடைய கையை பார்த்தா அவர் ஒரு ஒரு பக்தி உள்ள ஒரு இந்து மனுஷன் போல காட்சியளிக்கிறார். ஒரு தீவிரமான இந்து பக்தன்.
நான் இவற்றை பேசி பிரயோஜனம் இல்லைன்னு அப்படியே ஓகே நம்ம வேலையை பார்ப்போம் பேசி முடிச்சுட்டு அப்படியே நான் என் பாட்டுக்கு இருந்தேன். அவர் தட்டினார். தட்டி என்கிட்ட சொல்றாரு, பிரதர் நீங்க எத்தியோப்பியா தானே வர்றீங்க, நான் அங்க பிசினஸ் நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க நான் நீங்க என் சகோதரன், நீங்க அங்க வாங்க, உங்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் நான் செய்வேன். அவர் வாக்கு கொடுத்தார் பாருங்க. ஹல்லேலூயா. மாத்திரமல்ல, அவர் நானும் போக வேண்டிய பிளைட், என் பிளைட் கேன்சல் ஆயிட்டு அவர் முன்னமே போயிட்டார். எனக்காக கடும் குளிர்ல ஏழு மார்னிங் மூணு மணி வரை காத்திருந்து என்னை அழைத்து கொண்டு சென்றார். நான் அவர் இருப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. அழைத்து சென்றது மாத்திரமல்ல, நல்ல லாட்ஜ், நல்ல ஹோட்டல்ல நல்ல சாப்பாடு, நல்ல கார், நல்ல டிரைவர்லாம் போட்டு, டீசல் அவரே போட்டு, எனக்கு வேண்டிய செலவுகள்லாம் பண்ணி அங்கே இருந்து நான் திரும்பி வருகிறது வரைக்கும் எனக்காக எல்லா செலவுகளையும் அவர் கிறிஸ்தவன் அல்ல எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். My God! நீங்கள் உலகம் எங்கும் போங்கள் என்று சொன்னவர் செலவுக்கு காசு தராம, வழி துணைக்கு ஆள் அனுப்பாம, எந்த ஏற்பாடும் பண்ணாம நம்மை அனுப்புவார்களா? ஹல்லேலூயா. எத்தனை அற்புதமான அதான் ஆண்டவர் சொன்னார், நீங்க ஒன்றையும் எடுக்காம போனா கூட உங்களுக்கு ஒன்றும் குறைவுபடாது. கர்த்தர் எவ்வளவு நல்ல பாருங்க. ஆனா நம்மோடு இருக்கிறவர் எவ்வளவு பெரியவர் பாருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஒரு அற்புதமான காரியம். ஓ லார்ட், இவர் நம்மோடு வரும் பொழுது நம்ம வாழ்க்கையிலே அந்த மாற்றம் உண்டாகும் பொழுது பாருங்க, அனாதை பெண்ணாய் இருந்த எஸ்தர் நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளின் அரசியாய், ஃபைனல்ல எல்லா அதிகாரத்தையும் மொர்தெகாய் ஒரு சிறிய தகப்பனும் அவளுமாக எல்லா அதிகாரமும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஐயா, சிறைச்சாலையில் அடை அடைக்கப்பட்டிருந்த ஒரு இளைஞன் பாருங்க, எகிப்து பேரரசின் தேசாதிபதியாய் மாறிவிட்டான். இந்த டிரான்ஸ்பர்மேஷன், இந்த கர்த்தர் உங்களோட இருப்பாரே ஆனால் யார் உங்களுக்கு எதிராய் நிற்க முடியும்? எந்த பிரச்சனை, எந்த கொடுமை, எந்த தேசங்கள், எந்த எமிகிரேஷன் கேட், எந்த விசா கொடுக்கிறவன் யார் எதிராக நிற்க முடியும்? அவரே வழிகளை திறப்பார். உங்களுக்கு முன்பாக போய் வழிகளை உருவாக்குவார், வழி அதிசயங்களை செய்வார். இருப்பு கதவுகளை முறித்து, வெண்கல கதவுகளை முறித்து, இருப்பு தாழ்பாள்களை என்ன செய்வார்? முறித்து போடுவார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்க, தேவ கிருபையோடு வாழ்ந்த ஒரு தானியேலை கொலை வெறி கொண்ட சிங்கங்களும் சேதப்படுத்த முடியவில்லை. Mighty God. தானியேலை கண்டு ராஜாக்கள் கலங்கினார்களே ஒழிய ராஜாக்களை எந்த மாவீரனையும் எந்த ராஜாக்களையும் கண்டு தானியேல் எவருக்கும் பயப்படவில்லை. தானியேல் எவரையும் கண்டு அஞ்சவில்லை, துணிந்து நின்னா. ஏன்னா அவனோடு இருந்தவர் சாதாரணப்பட்டவர் அல்ல, இவன் சாதாரண மனுஷன் தான். ஆனால் இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் கூட இருந்ததினாலே இந்த சாதாரண இளைஞன் அசாதாரணமான காரியங்களை செய்கிற அசாதாரணமான மனிதனாய் மாறிவிட்டான்.
அடிமையாய் இருக்கிறவர்கள் ஆளுகிறவர்களாய் மாறிவிட்டார்கள். ஐயா, சின்னவர்கள் ஆயிரமும் சிறியவர்கள் பலத்த ஜாதியுமாய் மாறினார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இது போன்ற அற்புதமான மாற்றங்கள் வரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, அந்த எகிப்து தேசத்துல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றாக கவனியுங்கள். ஐயா, நீங்க எத்தனை பாடுகள் எத்தனை உபத்திரத்துல இருந்தாலும் சரி, எத்தனை சிறியவராய் சின்னவராய் அடிமையாய் அனாதையாய் இருந்தாலும் சரி, காரியங்களை விசுவாசியுங்கள். கர்த்தர் இப்படியாக செய்வார். ஏ, என் கூட இருக்கிறவர், நான் சொன்ன பத்தீங்களா ஏர்போர்ட்ல, எனக்கு யாரையும் தெரியாதையா, ஆனா என் கூட ஒருவர் இருக்கிறார். என்னோடு இருக்கிறவர், என்னோடு வருகிறவருக்கு தெரியாத நபர்களே அங்கே கிடையாது. He is the way maker, miracle worker, promise keeper, light in the darkness. எங்க போகணுமோ அங்க கொண்டு போய் சேர்ப்பார். அற்புத அடையாளங்களை செய்வார். நம்மை கொண்டு என்ன செய்வார்? சேர்க்க வேண்டிய இடத்திலே சேர்ப்பார். வாக்கு தத்தங்களில் அவர் தவறுவதே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் சொல்லணும், எனக்கு ஒண்ணுமே இன்றைக்கு இல்லைன்னாலும் சரி, எந்த ஆதரவுமே இல்லைன்னாலும் சரி, ஐயா எனக்கு வாழ்வதற்கோ முன்னேறுவதற்கோ தொழில் செய்வதற்கோ ஒன்றுமே இல்லை, ஆனால் எல்லாவற்றையும் தன் கரத்திலே வைத்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னோட இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லுவீர்களானால் அவர் உங்களை விட்டு பிரியவே மாட்டார். உங்களோடு இருப்பார். உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் உங்களை வெற்றி சிறக்க செய்வார் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்க, எகிப்துல அடிமையா இருந்தவங்க, அடிக்கு மேல அடிபட்டு நொறுங்கி நொந்து நொடிஞ்சு போனவங்க, அவர்கள் வெளியே புறப்பட்டதும் ஒரு நாள் அவர்களுக்குள்ளே ஒரு மாற்றம், ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் வந்தது. ஹல்லேலூயா. ஒரு டிரான்ஸ்பர்மேஷன், ஒரு மாற்றம் வந்தது. அடிமை ஐயா பாவ சிறை, பாவ சாப கட்டுகளில் இருந்து வெளியே வந்தது போல அவர்களும் வெளியே வந்தார்கள். வந்த அந்த ஜனங்கள்ட்ட என்ன இருந்ததா தெரியுமா? ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருந்தது. இது அவர்களே தங்களை குறித்து தாங்களே சொல்லவில்லை. அவர்களுக்கு விரோதமாய் எதிர்த்தவர்கள், அவர்களை கண்டவர்கள், அந்நிய நாட்டார், அந்நிய ஜனங்கள் சொன்னார்கள், அவர்களுக்குள்ளே ராஜாவின் ஜெய கம்பீரம் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, குட்ட குட்ட குனிந்த, நிமிர்ந்து கூட பார்க்க நிற்க முடியாத வலைகளிலே அகப்பட்டிருந்த அந்த ஜனங்களுக்குள்ளே இருந்த பலம் என்ன தெரியுமா உங்களுக்கு? காண்டாமிருகத்திற்கொத்த பலம் இருந்தது. மைட்டி காட். இந்த தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ளே வரும் பொழுது, அந்த மாற்றம் வரும் பொழுது பாருங்க, கர்த்தருக்குள்ள நீங்கள் வாழும் பொழுது, என் அன்பு சகோதர சகோதரியே, என் சகோதரியே, நீ எத்தனை எத்தனை துன்பங்கள் உபத்திரத்தில் இருந்தாலும் சரி, இந்த கர்த்தரோடு உங்களை சீர்பொருந்த செய்யுங்கள். ஐயா, முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நீங்கள் அன்பு கூர்ந்தீங்கன்னா அவரும் உங்கள் மீது, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க என் அன்பு சகோதர சகோதரிகள், நிச்சயமாக கவனிங்க. அவரும் உங்கள் மீது முழு பலத்தோடும் ஐயா முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் உங்கள் மீது அன்பு கூறுவார். உங்களை கைவிடவே மாட்டார். இந்த டிரான்ஸ்பர்மேஷன் வரணும். இந்த மாற்றம் வரும் பொழுது உங்களுக்குள்ள மகிமையான மாற்றங்கள் வரும். உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தையே அது முற்றிலுமாக மாற்றிவிடும் என்றால் அது ஒன்றும் மிகையாகாது. அது ஒன்றும் பூஸ்ட் பண்ணி சொல்ற காரியம் அல்ல, நிச்சயமாய் நடக்கும். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் நீங்க வாசித்தீங்கன்னா, ஒன்று முதல் பனிரெண்டு வரைக்கும் வாசித்தீங்கன்னா அற்புதமாய் கர்த்தர் சொல்லியிருப்பார். அற்புதமாய் அவர் என்ன சொல்லியிருப்பார்? நீங்க இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன சொல்வாரு? என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக, நான் கர்த்தர். ஐயா, நீங்க உங்களுக்கு முன்பாக எந்த விக்கிரகத்தையும் சுரூபங்களையும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திர தீர்த்த கற்களை நமஸ்கரியாமலும் இருக்கும் பொருட்டு உங்கள் தேசத்திலே வைக்காமலும் இருப்பீர்களாக. அவைகள் எல்லாம் உங்க தேசத்திலே என்ன செய்யக்கூடாது? வைக்க கூடாது. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்தால், பாருங்க, அந்த கண்டிஷன்ல நம்ம வரும் பொழுது ஐயா அப்படியாய் நம்ம அந்த எதையோ நினைச்சிட்டு இருக்க கூடாது. பாரம்பரிய பாரம்பரிய தாட்கள், தேவையில்லாத கட்டுப்பாடுகள், தேவையில்லாத எண்ணங்களை நம்ம நீக்கி அவருடைய கற்பனை கட்டளைகள் வேதத்திலே அவர் சொல்லியதை அப்படியே நாம் கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளைகளாய் நிற்போமானால் நான் ஏற்ற காலத்திலே உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன். பூமி தன் பலனையும் வெளியின் மரங்கள் எல்லாம் தங்கள் கனியையும் கொடுக்கும். திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும். ஐயா, விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஏற்ற காலத்துல உங்க குடும்பத்திற்கு என்ன வேணும், உங்க பிள்ளைகளுக்கு என்ன வேணும், உங்க குடும்பத்துல என்ன நடக்கணும், எல்லாவற்றையும் கர்த்தர் அந்த ஆசீர்வாதமான மழையை உங்கள் மேலில், உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள் மீது பெய்ய பண்ணுவார். எந்த காரியத்திலும் ஒரு தாமதம் இல்லாதபடி, எந்த காரியத்திலும் உங்களுக்கு ஒரு சிரமம் இல்லாதபடி, எந்த காரியத்திலும் ஒரு தாமதம், ஐயா காத்திருந்தோம் காத்திருந்தோம் என்று வெறுமனே காத்து கொண்டிருக்காதபடி ஏற்ற காலத்தில் எல்லாவற்றையும் செய்வார். பூமியில் உள்ள மரங்கள் எல்லாம் என்ன செய்யும்? உங்களுக்கு பலனை கொடுக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். போரடிக்கும் காலம் பாருங்க, அதாவது உங்க ஆசீர்வாதம் one by one, one by one. ஐயா திருமணம் படிக்கணுமா? படிக்கிறதுக்கு இடம். ஐயா காலேஜில் வேலை வேணுமா? காலேஜில் வேலை. காலேஜில் என்ன உயர்வு வேணும், என்ன மேன்மை வேணும், அந்த மேன்மை, மேன்மைக்கு மேல மேன்மை. அப்புறம் உங்களுக்கு என்ன வேலை வேணும், தகுந்த காலத்திலே, ஏற்ற காலத்திலே, சரியான காலத்திலே வேலை, சரியான காலத்திலே சரியான இடத்திலே திருமணம். ஐயா ஒன்றன் பை ஒன்று சரியான இடத்திலே நல்ல பிள்ளைகளை கொடுத்து அவங்களை ஒன்றையும் ஏற்ற காலத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் பெய்ய பண்ணுவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நான் என் வாழ்க்கையில் அதை அனுபவிச்சிருக்கிறேன்.
என் வாழ்க்கையில் அதை அனுபவிச்சிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் அதை உங்களுக்கு அப்படியாய் செய்வார். நீங்கள் உங்கள் தேசத்தில் என்ன செய்வீங்க? சுகமாய் குடியிருப்பீர்கள். ஐயோ, அந்த பிரச்சனை மட்டும்தான் என்ன உயிரை உயிரை எடுக்குது, பாடாப்படுத்துது. இந்த பிரச்சனை என்ன உயிரை உயிரை கசக்கிறது, என்னால் வாழவே முடியவில்லை. நோ, இந்த வியாதி மட்டும் என்ன போட்டு பாடாப்படுத்துது. நோ நோ, ஆண்டவர் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிப்பார். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்டு, இன்னைக்கு அநேகர் அவங்க அப்பத்தை அவங்க சாப்பிட நினைக்கிறத திருப்தியா சாப்பிட முடியல. ஐயா, இவங்க சம்பாதிக்கிறாங்க, சேர்த்து வைக்கிறாங்க, உருவாக்குறாங்க, ஆக்குறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா இவர்களால் சாப்பிட முடியவில்லை. டாக்டர் அதை சாப்பிடாத, இது சாப்பிடாத, அப்படி செய்யாத, இப்படி செய்யாத, அப்படித்தான் சாப்பிடணும், இப்படித்தான் சாப்பிடணும். ஓ my God! எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாக நிச்சயமாக இந்த நல்ல தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் முற்றிலுமாக மாறிவிடும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு, வாயத்திறந்து சொல்லுங்க, நாங்கள் எங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு எங்கள் தேசத்திலே, எங்கள் வீட்டில், எங்கள் குடும்பத்தில் சுகமாய் குடியிருப்போம். தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன். தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்ளுவீர்கள். ஐயா, துஷ்ட மிருகங்களை தேசத்திலே இராதபடிக்கு ஒளிய பண்ணுவேன். பட்டயம் உங்கள் தேசத்திலே உலாவுவதில்லை. உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கை எப்படியாய் மாறி போகும் பாருங்க. எத்தனை ஒரு அற்புதமான காரியம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்க இருக்கிறது. ஓ, இதுதான் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற ஒரு அற்புதமான காரியம். உங்க வாழ்க்கையில நீங்கள் சமாதானமாய் வாழ்ந்திருப்பீர்கள். உங்களை யாரும் எந்த காரியமோ எந்த பிரச்சனையும் என்ன செய்ய முடியாது, தத்தளிக்க செய்ய முடியாது. நீங்கள் சமாதானமாய் வாழுவீர்கள், சமாதானமாய் படுத்துக் கொள்ளுவீர்கள், திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்திலே, உங்கள் வீட்டில், உங்க குடும்பத்தில சுகமாய் குடியிருப்பீர்கள். இதை போல ஒரு அற்புதமான காரியம் இந்த உலகத்துல என்ன இருக்குது அருமையான தேவ பிள்ளைகளே? கர்த்தர் சொன்னா சொன்னதுதான். கர்த்தர் எதையாவது மாற்றி சொல்லுவாரா? He is the way maker மட்டுமில்ல, promise keeper, you are miracle worker. அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் சொன்ன வார்த்தைகளில் இது இதுவும் அவர் உங்களுக்கு சொல்றதுதான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் தான் கர்த்தர் பேசுகிறார். அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார்னு எத்தனை பேர் நம்புறீங்க? பாருங்க, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அனுப்பி அது வானத்திலிருந்து ஏதோ எழுதி போடுறதோ, வானத்திலிருந்து சத்தம் எப்பவும் கேட்கிறதோ, அல்லது உங்க காதுல எப்பவும் சத்தம் கேட்டுட்டு இருக்குதோ, நோ நோ. ஒருவேளை அப்படி அற்புதமான காரியங்கள் நடக்கலாம். ஆனால் கர்த்தர் தம்முடைய தாசர்கள் மூலமாக, தம்முடைய ஸ்தானாதிபதிகள் மூலமாக அவருடைய அவருடைய வார்த்தையை அனுப்புவார். பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். வார்த்தையை அனுப்பி குணமாக்குவார். ஐயா, வார்த்தையை அனுப்பி ஜனங்களை அழிவில் இருந்து கர்த்தர் பாதுகாப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தரே சொல்கிறார், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருடைய ஜனமாயிருப்பீர்கள். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். எத்தனை பிரச்சனை வந்தாலும் உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஹல்லேலூயா. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். எனக்கு அன்பான ஓ தேவ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, நம் பரலோக தேவனை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நடக்கும்படியாய், இந்த ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய், இவர்களுக்குள்ளே ஒரு திசை திருப்புதல், ஒரு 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 மறுரூபம், ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் உண்டாகட்டும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு டிரான்ஸ்பர்மேஷன், மகிமையான டிரான்ஸ்பர்மேஷன் உண்டாகட்டும் சுவாமி. கர்த்தாவே, நீர் இவர்களுக்குள்ளே உலாவி இவர்கள் தேவனாய் இருந்து ஐயா இவர்களை உம்முடைய சொந்த ஜனமாய் ஏற்றுக்கொள்வதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. என் அன்பு சகோதர சகோதரிகள் ஐயா தேசத்திலே சுகமாய் குடியிருக்கும்படியாய், இவர்கள் அப்பத்தை இவர்கள் திருப்தியாய் சாப்பிட்டு தேசத்திலே சாப்பிடும்படியாய் தேசத்திலே சமாதானம் கட்டளையிடுவீராக. தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்ளும்படியாக இவர்கள் தேசத்திலே பட்டயங்கள் நீங்கி போகட்டும், தொந்தரவுகள் மாறட்டும் சுவாமி. கர்த்தாவே, நீர் இவர்கள் மீது கண்ணோக்கமாயிருந்து இவர்களை பலுகவும் பெருகவும் பண்ணி இவர்களை ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக. ஏற்ற காலத்திலே இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய், ஏற்ற காலத்திலே இவர்களுக்கு நன்மையான காரியங்கள் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, சொந்த ஜீவிதத்திலே நடக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் மகா பெரிதான அதிசயங்களை அற்புதங்களை செய்து இந்த அன்பு பிள்ளைகளை ஆதரித்துக் கொள்வீராக. உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்க சொன்ன ஒரு வார்த்தையும் தவறி போகாதபடி இவர்கள் வாழ்ந்து சிறந்திருப்பார்களாக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாய் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இந்த ஆசீர்வாதமான காலை ஜெபமும் வாக்குத்தத்தங்களும் உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தையே முற்றிலுமாக மாற்றிவிடும். நீங்கள் செழித்திருப்பீர்கள். உங்கள் அன் இதை மற்றவர்களுக்கும் அனுப்புவதற்கு, மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் அனுப்புகிற வேலையை தொடர்ந்து செய்யுங்கள். கர்த்தர் தொடர்ந்து உங்களை பாதுகாப்பார், வழி நடத்துவார்.